தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் போகி பண்டிகையின் போது பிளாஸ்டிக் உள்ளிட்ட பொருட்களை தீயில் போட்டு எரிப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி பேரூராட்சி சார்பில் புகையில்லா போகி தூய்மை இந்தியா திட்டம், நகரங்களில் தூய்மைக்கான மக்கள் இயக்கம் சார்பில் புகையில்லா போகி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை பேரூராட்சி தலைவர் டயானா ஷர்மிளா தொடங்கி வைத்தார். பேரணியானது பேரூராட்சி முகப்பில் இருந்து பேராலயம் வரை சென்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு அப்போது சிலம்பக்கலையில் குத்துவரிசை, போர்வாள் செய்முறை, குருவணக்கம், சுழற்றுதல், இரட்டை கம்பு சுழற்றுதல், மாணவ மாணவிகள் சிலம்பம், பின்னர் பேராலய முகப்பில் மாணவர்கள் சிலம்பு சுத்துதல், மான்கொம்பு விளையாட்டு, சுருள் விளையாட்டு உள்ளிட்டவை சிலம்பம் ஆடி பொதுமக்களுக்கு புகையில்லா போகி பொங்கல் குறித்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இது பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது.
அப்படியே சேர்த்தே கொடுக்கலாம்.
பவன், ஸ்ரீ கௌரி.